வணக்கம், முருகன் திருநெல்வேலி. பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி தம்முடைய முன்னோர்களோடு பண்ணின உடன்படிக்கைக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள். இப்படி ஒரு வேத பகுதி. அதாவது எங்கள் அப்பா எனக்கு மேலே ஒரு சொத்து எழுதி தந்திருக்கிறார். அந்த சொத்துக்கு உடன் வாரிசு யாருன்னு கேட்டிங்கன்னா நான் தான். அதுக்கு சாட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரம் எழுதி தந்திருக்கிறார். கடவுள் சொல்கிறார் பாருங்க, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கப்படுற ஆசீர்வாதத்தை யார் மேலே வச்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா உங்கள் மேலே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு சாட்சியாக என்ன செய்கிறாருன்னா உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறான். அவரை நம்புங்க. அவர் வச்சுருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தின் உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிங்க. சந்ததி சந்ததியாக உங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்படட்டும். Okay, may God bless you.